ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. காதல் ராசிகள், காதல் நட்சத்திரங்கள் நம்ம முதல் பாகம் பார்த்துட்டோம். அதுக்கு முதல் சுக்கிரன் காதல் எப்படி வரும்னு சொல்லிட்டோம். இப்போ இரண்டாவது பகுதி காதல் ராசிகள், காதல் நட்சத்திரங்கள். அப்போ இரண்டாவது பகுதியில் காதலுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன வரும்? பரணி வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும், ரேவதி வரும், மகம் வரும். இந்த அஞ்சும் காதலில் இரண்டாவது ரக நட்சத்திரங்கள். இப்படி வச்சுக்கோங்க, பரணி, மகம், உத்திரம், உத்திராடம், ரேவதி, இந்த ஐந்தும் காதலில் இரண்டாவது ரகம். இவர்களுக்குள் காதல் செய்தாலும், நம்ம போன பதிவில் சொன்னோம் 9 நட்சத்திரங்களுக்கும் காதல் செஞ்சாலும், அப்போ 9 5 14. அந்த 5 தொடர்பு இல்லாமல் காதல் வராது. அப்போ இங்கே 14 நட்சத்திரம் வந்துருச்சா? அப்போ இந்த 14 நட்சத்திரங்களுக்குள்ள தான் காதல் மாறி மாறி வரும். இதற்குள் காதல் வந்தால் காதல் ஓகே, கண்டிப்பாக காதல் வெற்றி பெறும். இல்லை என்றால் காதல் தோல்விதான் பெறும். அப்போ நம்ம போன பதிவில் 9 நட்சத்திரம் சொன்னோம், அதை பார்த்துக்குங்க. இந்த பதிவில் 5 நட்சத்திரம் சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த 5 நட்சத்திரங்களும் காதல் நட்சத்திரங்கள், அந்த 9 நட்சத்திரம் காதல் நட்சத்திரங்கள். அது முதல் ரகம், இது இரண்டாவது ரகம். இந்த இரண்டும் சேர்ந்தால் காதல் முதல் ரகம். அப்ப காதலிப்பவர்கள் மேற்கண்ட 14 நட்சத்திரங்கள் இருந்தால்தான் காதல் காதல் காதல். இல்லை என்றால் ஊடல் ஊடல் ஊழல், மோதல் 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 தான் வரும். அப்ப நட்சத்திரங்கள் ஒரு லவ் காதலிக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம். நட்சத்திரங்களுக்கு ஒற்றுமை இல்லைன்னா காதல் வராது. பகை நட்சத்திரங்கள், அதாவது 3, 5, 7, 11வது நட்சத்திரங்கள், 8வது நட்சத்திரம், இதெல்லாம் விளங்காது. அப்போ இதில் லவ் வந்தால் ஜெயிக்காது. அப்போ காதல் ஒருத்தருக்கு ஜெயிக்குமா ஜெயிக்காதா ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வளரும் ஜோதிடர்களுக்கும் காதலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிப்பவர்களுக்கும் இந்த பதிவு, இந்த 2 பதிவில் நான் விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
காதல் என்பது சுக்கிரனுடைய கைங்கரியம், அவர் தூண்டி விடுவார். ஆனால் புதன் துணை இல்லாமல் நடக்காது, சனி துணை இல்லாமல் நடக்காது. அதுதான் நான் முதல் பதிவில் சொன்னேன். காற்று ராசிகளான மிதுனம் புதன், காற்று ராசியான துலாம் சுக்கிரன், காற்று ராசியான கும்பம் சனி. இவங்க 3 பேருமே திரிகோணங்களில் இருக்கிறார்கள். ஒன்றுக்கொன்று 1 5 9 இருக்கிறாங்க. அப்போ அந்த 1 5 9 இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக. அப்போ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறதான். அப்போ இந்த தொடர்பு இருந்தால் காதல் வெற்றி பெறும். அது கடகம் கும்பம் காதல் செய்ய சொன்னோம். அப்போ இதில் வந்து கடகராசி மிதுன ராசின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது துலாம் ராசி விருச்சிக ராசின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது மகர ராசி கும்பராசின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது கும்பராசி மீன ராசின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் நம்ம சொல்லியிருக்கோம் வச்சுக்கோங்களேன், லவ் வரும், சக்ஸஸ் ஆயிரும். அப்போ பரணி நீங்கள் வந்து மேசராசி ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கே பரணி இருக்குது, அங்கே வந்து ரோகிணி இருக்குது. அப்போ எப்படி இருந்தாலும் இந்த காதல் கை கூடணும்னா இந்த நட்சத்திரங்கள் ராசிகளுக்குள்ளே வந்தால் தான் காதல் சக்சஸ். இது இல்லை என்றால் கண்டிப்பாக காதல் தோல்வி, அல்லது பிரச்சனை, அல்லது குழந்தை கிடைக்காது, அல்லது நிம்மதி இருக்காது. உறுதியாக இது அனுபவத்தில் கண்டுபிடித்தது. லக்னமோ ராசியோ 1 5 9 இல்லை என்றாலும், லக்னமோ ராசியோ 1 4 7 10 இல்லை என்றாலும், அந்த அதிபதிகள் கேந்திர திரிகோணம் இல்லை என்றாலும், அல்லது ராசிகள் கேந்திர திரிகோணம் இல்லாமல் இருந்தாலும், அல்லது ராசி அதிபதி கேந்திர திரிகோணம் இல்லாமல் இருந்தாலும் அந்த காதல் விளங்காது. கண்டிப்பாக பிரிவு பிரச்சனை போய் நிற்கும். அதே மாதிரி 6 8வது ராசிகளாக வந்தாலும் சஷ்டாஷ்டகம் சொல்லுவோம், அப்படி வந்தாலும் காதல் விளங்காது. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு இது என்ன சொல்லுவாங்க, ரிஷப ராசியும் துலாம் ராசியும் 6 8வது ராசியாக வரும், நல்லதும்பாங்க. கண்டிப்பாக கெட்டதுதான். ஏன்னா ரிஷப ராசி பெண் ராசி, துலாம் ராசி ஆண் ராசி. அதே மாதிரி மேசம் ஆண் ராசி, விருச்சகம் பெண் ராசி. இந்த ரெண்டுமே செவ்வாய் அதிபதி சுக்கிரன் அதிபதி தான். ஆனால் குணங்கள் மாறுபடும். அது ஆண் ராசி, இது பெண் ராசி அப்படிங்கிற பார்க்குறப்ப சஷ்டாஷ்டகம் வந்தால் அது அனுகூல சஷ்டாஷ்டகம் சொன்னாலும் அது பாதிப்பை கொடுக்கும். அப்போ ஆக மொத்தம் அனுகூல சஷ்டாஷ்டகம் என்றாலும் இந்த லவ் பண்ணி வந்தாலும் பாதிப்பு கொடுக்கும். அந்த ஏமாற்றம், இழப்பு, அவமானத்தை பட்டே தீரணும்.
அப்ப காதலில் இது இரண்டாவது வகை நட்சத்திரங்கள் மகம், பரணி, உத்திரம், உத்திராடம், ரேவதி. இந்த 5 நட்சத்திரங்களும் காதல் நட்சத்திரங்கள் தான். இதற்குள் காதல் வந்தாலும் காதல் கைகூடும். அப்ப லவ் பண்றாங்களா, இந்த 14 நட்சத்திரங்களுக்குள்ள ஏதோ நட்சத்திரம் இருக்கும். போன பதிவில் போட்டிருக்கிறோம் 9 நட்சத்திரங்கள், இந்த பதிவில் போட்டிருக்கிறது 5 நட்சத்திரங்கள். ஆக 9 5 14 நட்சத்திரங்கள். 14 என்பது புதன். நியூமராலஜி படியும் புதன் இல்லை என்றால் காதல் வராது, சுக்கிரன் இல்லை என்றால் காதல் வராது, சனி இல்லை என்றால் காதல் வராது. டெஸ்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி எந்த நட்சத்திரங்களுடைய அது சொல்கிறோமோ அந்த நட்சத்திரம் அதிபதி நல்லா இருந்தால் காதல் வரும். இப்போ மிருகசீரம் சொல்லியிருக்கிறோம். மிருகசீரத்திற்கு நட்சத்திரம் அவருக்குரியவர் செவ்வாய். அப்போ காதலில் செவ்வாய்க்கும் பங்குண்டு, ராகுக்கும் பங்குண்டு, சனிக்கும் பங்குண்டு, கேதுவுக்கும் பங்குண்டு, எல்லா கிரகங்களுக்கும் 9 கிரகங்களுக்கும் பங்குண்டு. ஆனால் அதிக பங்கு புதன், சுக்கிரன், சனி. உறுதியா இந்த இது இல்லை என்றால் லவ் கிடையாது. நீங்கள் நோட் பண்ணுங்க, இது உண்மை, உறுதி, அனுபவபூர்வமானது. அப்போ காதல் இப்படித்தான் வரும். காதல் இந்த நட்சத்திரம் வந்தால் தான் சிறக்கும், காதல் இந்த ராசிகளுக்குள்ள வந்தால் தான் சிறக்கும் என்பது உறுதி. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய சிநேகிதர்களுக்குள்ளார, அதாவது பிள்ளைக காதலன் காதலி பண்ணியிருந்தால் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக இந்த 2 அமைப்பில் தான் இருக்கும். போன பதிவையும் பாருங்கள், இந்த பதிவையும் பாருங்கள். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கேளுங்க, அசந்துருவீங்க. நன்றி, வணக்கம்.